ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பை தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளியிடப் போவதாகவும் வரக்கூடிய 18ஆம் தேதி முதல் பள்ளிகள் திறக்க வாய்ப்பு இருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்குங்க. நோய் தொற்று அச்சுறுத்தல் காரணமாக கடந்த பிப்ரவரி மாதம் முதல் பள்ளிகள் கல்லூரிகள் வந்து மூடப்பட்டிருக்கக்கூடிய தகவல் நமக்கெல்லாம் தெரியும். சில மாதங்களுக்கு முன்னாடி பார்த்தா மாணவர்களுக்கு ஆன்லைனில் மூலம் வகுப்பு நடந்து கொண்டிருந்துச்சு. இந்த நிலையில் தமிழகத்தில் கடந்த 16ஆம் தேதி பார்த்தோம்னா 9, 10, 11, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பள்ளி திறக்கப்படும் அப்படின்னு, கல்லூரிகள் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு அறிவிச்சிருந்தாங்க. இரண்டாவது முறையாக பார்த்தோம்னா அந்த நோய் தொற்று ரொம்ப வேகமாக பரவி கொண்டிருந்த சூழ்நிலையில் சுகாதாரத்துறை வந்து நிறுவனம் வந்து எச்சரிக்கை தகவல் விடுத்தாங்க. இந்த நிலையில் தமிழகத்தில் பள்ளி திறப்பது குறித்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சி, முற்போக்கு சிந்தனையாளர், சமூக ஆர்வலர் எல்லாமே எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இந்த நிலையில் தமிழகத்தில் பள்ளி திறப்பது தொடர்பாக கருத்து கேட்கும் கூட்டம் வந்து எல்லா பள்ளிகள்லையும் நடைபெற்றுச்சு. இந்த நிலையில் பெற்றோரிடம் கருத்து கேட்கப்பட்டு கருத்துக்களை கலந்து ஆராய்வு செய்து பள்ளி திறப்பது குறித்து அந்த விஷயங்களில் அரசு பள்ளி திறப்பதை ஒத்தி வச்சுட்டாங்க. காரணம் என்னென்னா, மீண்டும் வந்து இந்த நோய் தொற்று ரொம்ப வேகமாக பரவதுனால எல்லா பெற்றோர்களும் ஏபத்து ஒரே முடிவு சொன்னாங்க, பள்ளிகள் இப்போ திறக்க வேணாம் அப்படின்னு சொன்னதுனால பள்ளி திறக்காத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. இந்த நிலையில் மீண்டும் பள்ளிகள் திறப்பது குறித்து அரசு ஆலோசித்து வருவதாகவும் இது சம்பந்தமாக இன்று பள்ளியில் திறப்பது குறித்து பெற்றோர்களிடம் கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற்று வருவதாகவும் சொல்லப்படுது. அப்போ பார்த்தோம்னா இப்போ எல்லா பள்ளிகளையும் அது சம்மந்தமாக மீண்டும் பெற்றோரிடத்தில் கருத்து கேட்கப்படுது. இதில் ஒரு சில பெற்றோர்கள் வந்து தற்போது வந்து பள்ளி திறக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அது குறிப்பாக அவங்க சொல்லக்கூடிய காரணம் என்னென்னா, அரசு வந்து மதுக்கடைகள், அதாவது சாராய கடை திறந்திருக்கிறாங்க, அதே போல் வந்து சினிமா தேட்டர் திறக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. இதுக்கெல்லாம் அனுமதி கொடுத்துருக்கும்போது பள்ளிகள் திறக்கிறதுல என்ன தவறு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கருத்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் பல அதாவது சமூக ஆர்வலர்கள், பல பெற்றோர்கள், அதாவது பொதுமக்கள் வந்து பல பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கெல்லாம் போகக்கூடியவங்க வந்து வயதில் பெரியவங்க, அவங்களாம் வந்து அந்த சமூக இடைவெளிகளை பின்பற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையில், அதாவது ஒரு சுயமே யோசித்து அந்த மாதிரிலாம் நடந்துருவாங்க. ஆனால் பள்ளிகள் திறக்கும் பட்சத்தில் சிறிய பிள்ளைகளாக, சின்ன குழந்தைகளாக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்குலாம் அந்த அந்த அறிவு அந்த அளவுக்கு அவங்களுக்கு, அதாவது நம்ம சமூக விலகலை கடைபிடிக்கணும் அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் தெரியாது. அதனால் வேகமாக நோய் தொற்று பரவறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால் திறக்க வேணாம் அப்படின்னும் அதாவது இரண்டு விதமாக பல பேர் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில் பெற்றோரிடம் பெறப்பட்ட கருத்து தொகுப்புனா நாளை மாலை 5 மணிக்குள்ளார தலைமை ஆசிரியர்களிடத்தில் சமர்ப்பிக்கணும் அப்படிங்கிற அரசு அறிவிச்சிருக்காங்க. அதை கலந்து ஆலோசித்தின் அடிப்படையில் 10, 11, 12ஆம் வகுப்புகள் வந்து வரக்கூடிய 18ஆம் தேதியிலிருந்து பள்ளிகள் திறக்க வாய்ப்பு இருப்பதாக அது சம்பந்தமாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பை விரைவில் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து வெளியிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வெளியாகி இருக்கு. இது சமூக ஆர்வலர்களிடத்தில், முற்போக்கு சிந்தனையாளரிடத்தில் பல விதமான எதிர்மறையான கருத்துக்களும் ஏற்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னா தற்போது ஆன்லைன் மூலியமாக கிளாஸ் நடக்குது, அதுவே இன்னும் கொஞ்சம் சீரமைக்கப்பட்டு அந்த மாதிரியே கிளாஸ் நடக்கலாம், அதுதான் நல்லாயிருக்கும். இப்போ பள்ளி திறக்கும் பட்சத்தில் அதாவது வசதி வாய்ப்புகள் இருக்குது, அதுக்குண்டான சூழ்நிலைகள் இருக்குது, அவங்க மட்டும்தான் பள்ளிகளுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் கிராமப்புறங்களில் அதாவது இப்படிப்பட்ட விஷயங்களில் பயப்படக்கூடியவங்க, அதை அந்த மாதிரி இருக்கவங்களாம் பள்ளிக்கு அனுப்ப போகிறதில்ல.
இதனால் படிக்கக்கூடிய மாணவரிடத்துல கல்வி தகுதி வந்து நிறைய வேறுபடுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் அரசு இது சம்மந்தமாக ஆலோசனை செஞ்சு முடிவெடுத்தால் நல்லாயிருக்கும். அதாவது யாரோ சொன்னாங்க, யாரோ சில பேர் சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்களை எடுத்து அது மிகப்பெரிய ஒரு ஆபத்தில் கொண்டு போய் முடிஞ்சிடக்கூடாது. ஏன்னா மாணவர்களோட உயிரோடு சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்குது. பார்த்தோம்னா மேலை நாடுகளில் மீண்டும் இந்த நோய் தொற்று மிக வேகமாக பரவி கொண்டிருக்கு. தற்போது பார்த்தோம்னா பறவை காய்ச்சல் நோய்ங்கிறது வேறு ரொம்ப வேகமாக பரவி கொண்டிருக்கு. இப்படி அதாவது குளிர்காலமாக இருக்குது, மழை காலமாக இருக்குது, இப்படி பல விஷயங்களை கருத்தில் கொண்டு அரசு இது சம்பந்தமாக சரியான முடிவை எடுத்து முறையான அறிவிப்பை வெளியிட்டால் எல்லாருக்கும் நல்லதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் தங்களுடைய கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் சார்ந்து உங்களுடைய மேலான அபிப்பிராயங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். பள்ளி இப்போ தற்போதுள்ள சூழ்நிலையில் திறக்கிறது சிறந்ததா இல்லை ஆன்லைன் மூலியமாக படிக்கிறது சிறந்ததா அப்படிங்கிற கருத்தையும் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். மேலும் இது போல் புதிய தகவலை தெரிந்து கொள்வது நம்ம சேனலை தொடர்ந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends, thank you viewers.